Hi guys, welcome back. So இது வந்து என்ன prank அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கச்சி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் போஸ்டர் சும்மா நானே வரைஞ்சது. அது எப்படி இருக்கும் காமிங்க. இதுதான் தங்கச்சி தொலைஞ்ச ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வச்சு தான் நான் prank பண்ண போகிறேன். ஸோ prank பண்ணி முடிச்சு பார்க்கலாம். மழை வர பெய்யுது. அண்ணா, இங்கே நான் ஊர்லேருந்து வந்தேன், கரூர்லேருந்து வந்த நானும் என் தங்கச்சியும் வந்தோம். ஆனால் பார்த்தா என் தங்கச்சி தொலைஞ்சு போயிடுச்சு.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
இல்லை இல்லை ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் இங்கே தான் எங்கேயோ வந்தோம். இந்த இடத்துக்கிட்ட தான் எங்கேயோ நடந்து போச்சு. எங்கே போச்சுன்னு தெரில. ஃபோட்டோ காமிக்கிறேன், கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா பார்த்தீங்களான்ட்டு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
தங்கச்சிண்ணா, ஆ
என்னடா லுக்கு
வா சொல்லுங்கண்ணா.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஏன் தம்பி நில்லுங்க.
அண்ணா சிரிக்கலண்ணா, தொலைஞ்சு போயிட்டாங்கண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா
இல்லை, எனக்கு வேலை இருக்கு பாரு.
அதான் அதான் நான் ஊர்லேருந்து வரேன், கரூர்லேருந்து வரேன். இங்கே வந்தேன், என் தங்கச்சி எங்கே போச்சுன்னு தெரியல. அதான் பார்த்தீங்களா எங்கனாது?
யாருன்னே தெரியாது.
நீங்கள் எந்த ஊருங்களா?
நான் இங்கே தான் லோக்கல் தான்.
நான் அந்த கரு கரூர்லேருந்து வந்தேன். அது எங்கேன்னு தெரில, என் கூட தான் வந்துட்டு இருந்துச்சு. எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஃபோட்டோ ஃபோட்டோ காமிக்கிறேன், பார்த்து சொல்கிறீங்களா? இப்படி தான் இருக்கும்.
என்னன்னு தெரியல தம்பி.
இல்லை பா பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது?
இல்லை, பார்க்கல
என்னப்பா போம்மா.
பார்க்கல.
பார்க்கலையா? ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா. இதான் ஐயா ஃபோட்டோ. இதான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ காமிச்சு தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அவர் வேற இல்லை தெரியாது தம்பி போ தம்பி அப்படின்ட்டு போயிட்டாரு. அடுத்த ஆள் பார்க்கணும். கரூர் தெரியுமா?
கரூர் தெரியும்.
கரூர்ல இருந்து வரேன். என் தங்கச்சி ஃபோன் லைன்ல தான் இருந்துச்சு. தங்கச்சி கூட்டிட்டு தான் வந்தேன். பார்த்தா இங்கே திடீர்னு ஆளை காணோம். பார்த்தீங்களா? எங்கேயும்
இல்லைங்க, ஆளை பார்க்கல.
லைன்ல தான் இருக்கு, ஆனால் பார்த்தா காணோம், ஆளை காணோம், எங்கன்னே தெரியல.
ஐயோ, இங்கிட்டு தான் இருந்தாங்களா?
ஆமாம், நான் இங்கே கோயில்கிட்ட இந்த இந்த சைடு இருந்து இப்படி வந்தேன்.
ஆ ஆ
கோயில்கிட்ட இருந்து இப்படி வந்தேன். கோயில் போயிட்டு இப்படி வந்தேன். பார்த்தா திடீர்னு ஆளை காணோம்.
சின்ன பிள்ளைங்களா பெரிய பிள்ளைங்களா?
ஏன் என்னோட தங்கச்சி சின்ன பிள்ளைண்ணா.
தங்கச்சியா?
ஆமாம். நீங்கள் எந்த ஊருங்களா?
போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் பிடிச்சிருவாங்க.
இல்லைண்ணா, இங்கே தான் நடந்து வந்துச்சு. போலீஸ் அளவுக்குலாம் எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு. பார்க்க கெத்தாக இருக்கீங்களே, நான் கண்டுபிடிச்சி விடணா. ஏன் ஃபோட்டோ ஃபோட்டோ காமிக்கிறேன், மறந்துட்டேன் பாருங்க.
பார்க்க பார்க்க
தங்கச்சி
பெரிய ஆளாக இருக்காங்களா?
வந்துட்டானே பாரிங்கிறவன் கொடுப்பான் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த பாரி கெடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாண்ணா,
ரைட்டு ரைட்டு ரைட்டு, கண்டுபிடிச்சேன்.
பார்த்துருக்கீங்களா? அண்ணா கொஞ்சம் சொல்லுண்ணா, விளாடாதண்ணா.
இங்கே கேமரா ஓடிட்டு இருக்கு, கேமராவை பார்த்து போட்டோன்னா கண்டுபிடிச்சிடுவேன்.
அண்ணா விளாடாதண்ணா, சொல்லுண்ணா.
கேமரா
அண்ணா கெத்தா இருக்கிறீங்க நானா
போட்டானா கேமரா போலீஸ் உடனே வந்துடும்.
பரவாயில்லண்ணா. இது எப்படியாவது தெரிஞ்சுன்னா பரவாயில்லண்ணா.
சரி சொல்கிறோம்.
சொல்லுண்ணா, சொல்லிட்டு போண்ணா.
இல்லை, நான் அங்கேருந்து கடையிலேருந்து வரேன்.
கடையிலேருந்து வரீங்களா?
ஆமாம்,
கெத்தா இருக்கிறீங்க டான் மாதிரி.
அதான்.
சரி சரி, தப்பா நினச்சிக்காதீங்க, ஒரு சும்மா ஒரு வீடியோ.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
பாட்டி பாட்டி, இங்கே நான் கரூர்லேருந்து வந்தேன். இந்த தங்கச்சி கூட வந்தேன் கோயிலுக்கு. பார்த்தா திடீர்னு தங்கச்சி எங்கே போச்சுன்னு தெரியல. எதுவும் பார்த்தீங்களா?
பார்க்கல ஆள் யாருன்னு தெரியாது.
என்ன பா பார்க்கலைங்களா?
இல்லை பாருங்க, தெரியலையா?
என் கூட தான் பாட்டி வந்துச்சு.
இல்லை அங்கே போயிட்டு பாருங்க.
Because I love her.